இந்நாள் இனிய நாள். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். எட்டு தொகை நூல்களில் பரிபாடல் என்ற நூல் தனித்தன்மை வாய்ந்தது. காலத்தால் மிகவும் பிற்பட்டது. மற்ற நூல்களெல்லாம் கடவுள் வாழ்த்து என்ற நிலையோடு கடவுளை முடித்துவிட்ட சூழலில் பரிபாடல் முழுக்க முழுக்க கடவுள் குறித்த பாடல்கள் அடங்கிய தொகுப்பாக அமைந்திருக்கிறது. திருமாலை குறித்து, முருகனை குறித்து, கொற்றவையை குறித்து, வைகையை குறித்து என்று இந்த நூல் முழுக்கவே கடவுளின் புகழ் பாடக்கூடிய நூலாக இருக்கிறது. அதிலே கடுவன் இளவெயினனார் என்ற புலவர் திருமாலின் பெருமையை பற்றி எழுதிய பாடலில் உள்ள ஒரு செய்தியை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். அதை பார்ப்பதற்கு முன்னால் நாம் அனைவரும் அறிந்த புராண கதை ஒன்றை நினைவுபடுத்திக் கொள்வது இந்த பாடலினுடைய வரியை புரிந்து கொள்வதில் நமக்கு வசதியாக இருக்கும். முன்னொரு முறை தேவர்கள் தன்னுடைய குலகுருவாக விளங்கிய பிரகஸ்பதியினுடைய ஆலோசனையின்படி பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுக்கலாம் என்று முடிவு செய்தார்கள். தங்களாலேயே தனித்து அதை செய்ய முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். வழக்கமாக அவர்களுடைய பணி தேவேந்திரன் சபையிலே ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை போன்ற ஆடல் அணங்கியரை ஆடவிட்டு ரசித்து கொண்டிருப்பதுதான். பாற்கடலை கடைவதெல்லாம் கடினமான பணியாயிற்று. என்ன செய்வது என்று யோசித்தார்கள். நாரதர் சொன்னார், நீங்கள் போய் அரக்கர்களையும் அழைத்து வாருங்கள், பேசி கூட்டி வாருங்கள், முடிந்த பிறகு நாம் பார்த்து கொள்ளலாம் என்று. இவர்களும் போய் அவர்களை அழைத்து, நாம் இருவரும் சேர்ந்து கடையலாம், அமிர்தம் வந்த பிறகு ஆளுக்கு பாதியாக எடுத்துக்கொள்ளலாம் என்று ஓர் உடன்படிக்கையை மேற்கொண்டார்கள். வந்து நிற்கிறார்கள் பாற்கடலினுடைய கரையிலே. கடைவதற்கு மத்து வேண்டும். மேருமலையாகிய மந்தாரமலையை மத்தாக கொண்டாந்தார்கள். அதை சுற்றி கடைவதற்கு ஒரு கயிறு வேண்டும். வாசுகி என்ற பாம்பை கயிறாக கொண்டு வந்து நிறுத்தினார்கள். மலையை தூக்கி போட்டால் அது பாற்கடலினுடைய அடியிலே போய் நின்று கொண்டது. சற்று மேலே நின்றால் தானே கடைய முடியும். மீண்டும் திருமாலிடம் ஓடினார்கள். அவர் ஆமையை போன்ற அவதாரம் எடுத்து பாற்கடலின் அடியிலே சென்று தன்னுடைய ஓட்டிலே அந்த மேருமலையை தாங்கி பிடித்தார். தேவர்கள் சொன்னார்கள், நாங்கள் தலைப்பக்கம் பிடித்து கடைகிறோம், நீங்கள் வேண்டுமானால் வாலை போய் பிடித்து கொள்ளுங்கள் என்று. அது ஏற்கனவே செய்யப்பட்ட ஏற்பாடு. அரக்கர்களுக்கு உடனே கோபம் வந்தது. அது என்ன, நாங்கள் வலிமையற்றவர்களா, போய் வாள் பிடிப்பது எங்களுடைய வேலையா, நாங்கள் தான் தலைப்பக்கம் பிடிப்போம் என்றார்கள். இவர்களுடைய வார்த்தையின் உள்ளர்த்தம் புரியாமல்.
இன்றைக்கும் கூட அப்படித்தான். நாங்கள் யார் தெரியுமா, எங்களுடைய முன்னோர்கள் எப்படி தெரியுமா, எங்களுடைய பரம்பரை எப்படி தெரியுமா, நாங்களெல்லாம் என்று பேசிக்கொண்டு எதை கூறுகின்றார்கள் என்பதையே உணர்ந்து கொள்ளாமல் வலிய சென்று வம்பிலே மாட்டிக்கொள்ளக்கூடிய இயல்பு இன்றைக்கும் பலருக்கு இருக்கிறது. அன்றைக்கு அந்த அரக்கர்களுக்கு இருந்தது. நாங்கள் தான் பிடிப்போம் என்றார்கள். தேவர்கள் மிக எளிதாக வாழ்பக்கம் போய் நின்று கொண்டார்கள். வாள் பிடித்து வாழ்வது அவர்களுடைய வழக்கம். இவர்கள் தலைப்பக்கம் பிடித்து கடைய தொடங்கினார்கள். அந்த அழுத்தத்தினாலும் இறுக்கத்தினாலும் வாசுகி பாம்பு தன்னுடைய பெருமூச்சை நெருப்பாக கக்கியது. வால் பக்கத்திலே இருந்து பிடித்த தேவர்கள் வசதியாக இருந்தார்கள். தலைப்பக்கத்திலே இருந்து பிடித்த அரக்கர்கள் அந்த வெம்மையை தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தார்கள். கடையும் பொழுது பாதியிலே ஆழகால விஷம் வந்தது. அனைவரும் சிவனிடம் சென்று ஓடினார்கள். அவர் உலகை காக்க எடுத்து அதை அருந்தினார். அதன் பிறகு அமிர்தம் வந்தது. வந்தவுடன் அந்த கலசத்தை அரக்கர்கள் பிடுங்கினார்கள். ஏனென்றால் இதற்கு முன்னால் வந்த எல்லாவற்றையுமே தேவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். இதையும் அவர்களே எடுத்துக்கொண்டால் என்ன செய்வது என்று பிடுங்கினார்கள். அந்த நேரத்திலே திருமால் மீண்டும் ஒரு உபாயம் செய்தார். மோகினி என்ற அழகான பெண் வடிவத்தை எடுத்தார். பெண்ணை பார்த்தவுடன், அதுவும் அழகிய பெண்ணை பார்த்தவுடன், மயக்கக்கூடிய மோகினியை பார்த்தவுடன் அரக்கர்களினுடைய புத்தி தடுமாறியது. அந்த பெண் கேட்டாள், அந்த கலசத்தை என்னிடம் கொடுங்கள், நீங்கள் இருவரும் தானே சேர்ந்து இதை கடைந்தீர்கள், நான் இருவருக்கும் சரிசமமாக பங்கிட்டு கொடுக்கிறேன் என்று ஒரு பக்கம் அரக்கர்களை அமர வைத்தாள், இன்னொரு பக்கம் தேவர்களை அமர வைத்தாள். நடுவிலே கலசத்தை வைத்துக் கொண்டு ஆடிக்கொண்டே இருக்கிறாள். அவள் ஆட்டத்திலே மயங்கிய அரக்கர்கள் அவளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மோகினி வடிவத்தில் வந்த திருமாலோ ஆடிக்கொண்டே இருக்கின்ற பொழுது தேவர்கள் பக்கத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு வரிசையாக அமிர்தத்தை கொடுத்து கொண்டே வந்தார். அந்த அரக்கர் கூட்டத்திலே இருவர் இந்த சூழ்ச்சியை உணர்ந்தார்கள். மோகினி காணாத நேரத்திலே போய் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையிலே உட்கார்ந்தார்கள். அவர்கள்தான் ராகு கேது என்ற பாம்பு. ஆடிக்கொண்டே வந்து தேவர்கள் பக்கத்திலே இருந்த இவர்களுக்கு அமிர்தத்தை மோகினி வழங்கினார். அவர்கள் எடுத்து அருந்தினார்கள். அதற்குள் சூரியனும் சந்திரனும் காட்டி கொடுத்தனர். திருமால் உடனே உருமாறி தன்னுடைய சக்கராயுதத்தை கொண்டு அவர்களுடைய கழுத்தை துண்டித்தார். அதற்குள் அமிர்தம் அவர்களுடைய வாயிலே பட்டதால் அவர்களுடைய தலைக்கு சாகா நிலைமை கிடைத்தது. அவர்கள்தான் சூரிய கிரகணமாகவும் சந்திர கிரகணமாகவும் தோன்றுகின்ற பொழுது அதை கவ்வி பிடிக்கக்கூடிய பாம்புகள் என்று கதை போய்கொண்டே இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இப்பொழுது தேவர்களும் அரக்கர்களும் இருபுறமும் அமர்ந்திருக்க இருவருக்கும் சமமாக தருகிறேன் என்று வாக்கு கூறிவிட்டு அந்த பணியை செய்த இருவரில் அதிலும் கடினமான பணியை செய்த அரக்கர்களுக்கு தராமல் தேவர்களுக்கு மட்டும் கொடுத்த திருமாலினுடைய பெருஞ்சிறப்பை கூற வேண்டும். பரிபாடலில் இந்த பாடலை எழுதிய புலவர் அந்த செய்தியை குறிப்பிடுகிறார். அது எப்படி குறிப்பிடுகிறார் என்பதுதான் மிக முக்கியம். பரிபாடல் என்பது கடவுளை புகழ்ந்து பாடுவதற்காக எழுதப்பட்ட நூல், திருமாலினுடைய பெருமைகளை கூறுவதற்காக எழுதப்பட்ட நூல். அப்படி பெருமைகளை கூறுவதற்காக எழுதப்பட்ட நூலிலே இந்த செயலை குறிப்பிடும் பொழுது அதை கூட சிறப்பாக கூறியிருக்கலாம், கடவுளினுடைய பேராற்றலாக கூறியிருக்கலாம். ஆனால் உண்மையான தமிழ் புலவனுக்கு அவ்வாறு சொல்லுவதற்கு மனம் ஒப்பவில்லை. நீ கடவுளாகவே இருந்து கொள், நான் உன்னை வழிபடக்கூடிய பக்தனாகவே இருக்கிறேன். இந்த நூலிலே இந்த பாடல் உன் பெருமையை கூறுவதாக கூட இருக்கட்டும், ஆனால் நீ செய்த அந்த செயல் அறமற்ற செயல். அது செய்தது கடவுள் என்பதற்காக நான் அப்படியே பாராட்டிவிட முடியாது. பெரியோர் தப்பு செய்தால் அது பெருமாள் தப்பு செய்ததைப் போல என்றெல்லாம் சொல்லி என்னால் அதை சமாதானப்படுத்த முடியாது. பெருமாளே தப்பு செய்தாலும் நான் அதை தவறு என்றுதான் சொல்லுவேன். அரக்கர்களை மோகினி வடிவத்திலே அழகியாக வந்து சிரிப்பை காட்டி அவர்கள் மதியை மயக்கி இருவருக்கும் தர வேண்டிய பங்கிலே ஒரு தரப்பினருக்கு தந்து இன்னொரு தரப்பினரை வஞ்சகமாக ஏமாற்றிய நடுவு நிலை தவறிய செயலை செய்த நியாயமற்ற அறமற்ற முறையற்ற செயலை செய்த கை உன்னுடைய கை என்று அந்த புலவர் பாடலை குறிப்பிட்டிருக்கிறார். படிக்கும் பொழுதே வியப்பாக இருக்கிறது. நீ யாராக வேண்டுமானாலும் இருந்து கொள், என்னை ஆளும் இறைவனாக கூட நீ இருந்து கொள், ஆனால் நீ செய்த செயல் தவறு என்றால் அந்த தவறை துணிச்சலுடன் உன்னை புகழ்ந்து பாடக்கூடிய பாடலாகவே இருந்தாலும் சரி, அதிலே நான் சுட்டி காட்டுவேன், குத்தி காட்டுவேன், உன்னுடைய தவறை உலகுக்கு என்னுடைய பாடலிலே பதிவு செய்வேன் என்ற உள்ள உறுதியோடு இருந்தவர்கள்தான் தமிழ் புலவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த துணிச்சல், அந்த நேர்மை, அறமற்ற செயலை செய்தவர் எவராயினும் கண்டிக்கக்கூடிய ஆண்மை அனைவருக்கும் தேவை என்பதை இந்த பாடல் வரிகள் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றன. நகை அச்சாக நல் அமிர்து கலந்த நடுவு நிலைமை திரம்பிய நயமில் ஒரு கை. வரிகளை வாசிப்போம், கேட்டதை யோசிப்போம். நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.